V A Business நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். ஆஃபீஸ் வச்சுருக்கீங்கல்ல, பல பேர் வந்து போகிறாங்க. நெகட்டிவ் வருவாங்க, பாசிட்டிவ் வருவாங்க, எப்படின்னே தெரியாது. ஏன் சில பேர் தோஷமே இருக்கும், அவங்களும் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல தோஷம் வந்துருச்சுன்னா எப்படி போக்கணும்? இப்போ வருவாங்க, நிறையா பேர் வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆஃபீஸ்ன்னு எடுத்தால் நிறைய ஆஃபீஸ் உள்ளோம். ஏன் ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்களேன், எல்லாம் உடம்பு சரியில்லைன்னு தான் வருவாங்க. அது ஒரு நெகட்டிவ் தானே. நிறைய இடத்துல ஆஃபீஸ் அப்படிங்கிற ஒரு அட்மாஸ்பியர் எடுத்தோம்னா எந்தெந்த ஆஃபீஸ் எடுத்துக்கோங்க, நல்லவங்களும் வரலாம், கெட்டவங்களும் வரலாம். நீங்கள் பேங்க் வச்சுருக்கீங்களா? பேங்க் அதாவது இப்போ நிறைய ப்ரைவேட் பேங்க் இருக்குது. அந்த ப்ரைவேட் பேங்க் பார்த்தா அங்கே லக்ஷ்மி கடாட்சம் தான் நிறையா இருக்கும். ஆனால் நெகட்டிவிட்டி பீப்புள்ஸ் வருவாங்க நிறையா பேர். இந்த மாதிரி கேஷ் டீலிங்ஸ் இருக்கக்கூடிய ஆஃபீஸு அவங்கெல்லாம் தோஷங்கள் கழிப்பதற்கு வெள்ளிக்கிழமை தீப வழிபாடுன்னு ஒரு வழிபாடு இருக்குது. அது எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணால் தோஷங்கள் கழியும்? சில பேருக்கு எடுத்தீங்கன்னா நெகட்டிவ் பர்சன்ஸ் வர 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 Business டவுன் ஆகிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் என்னென்ன பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். மொத்தத்தில் ஆஃபீஸ், மொத்தத்தில் ஹாஸ்பிட்டல், எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆஃபீஸ்லையும் சரி, ஹாஸ்பிட்டலும் சரி, எந்த மாதிரியான ஆஃபீஸ். சில பேர் வந்து ஆஃபீஸ் வீட்டிலேயே வச்சுருப்பாங்க, ஒரு பக்கத்தை தடுத்து ஆஃபீஸாக வச்சுருப்பாங்க. நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க, கிளைண்ட்ஸ் வந்து விசிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இடத்துலலாம் நெகட்டிவ் ஈஸியாக வரும். அப்போ அந்த நெகட்டிவ் நம்மக்கிட்ட வராமல் இருக்கிறதுக்கு, நம்ம ஆஃபீஸில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செஞ்சால் அந்த நெகட்டிவ் நமக்கு வராது? இதானே ரொம்ப முக்கியம். அப்போ என்ன பண்ணலாம்? சிம்பிள் parigaram. ஓகேங்களா? நீங்கள் எந்த பரிகாரத்துக்கும் நீங்கள் கஷ்டப்படவே வேணாம். கஷ்டப்படாமல் ஒரு parigaram சொல்லுவேன், அதை செய்யுங்க போதும். அதாவது உங்களுடைய அலுவலக அலுவலகத்திலே விளக்கேற்றணும். டெய் வாரா வாரம் டெய்லி ஏற்றுறீங்களோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறு டு ஏழு நீங்கள் விளக்கேற்றி ஆக வேண்டும். ஏன்? தோஷங்களை கழிக்கிறதுக்கு. எந்த எண்ணெயில் ஏற்றணும்? நல்லெண்ணெயில் ஏற்றணும், பஞ்சு திரி போடணும். அடுத்தது தேங்காய் ஒன்று வச்சுக்கோங்க, வெத்தலை பாக்கு பழம் குறைஞ்சது ஆறு பழமாவது இருக்கணும் கையில். ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் மட்டும் பண்ணக்கூடாது. குறைஞ்சது ஆறு. ஒரு சீப்பு இருந்தால் வெல் அண்ட் குட். வெத்தலை கால் கவுளி வெத்தலை, இந்த இந்த பொட்டலம் பாக்கெல்லாம் வாங்கக்கூடாது. சாயப்பாக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கொட்டைப்பாக்கு வச்சுக்கணும். என்றைக்குமே உங்கள் ஆஃபீஸில் பூஜைக்குன்னு தனியாக ஒரு தட்டு பித்தளையில் வச்சுக்கோங்க. இப்போல்லாம் சீப்பாக கிடைக்குது பித்தளைலாம். அந்த பித்தளையில் தட்டு வச்சுக்கோங்க. சாமிக்குன்னு தனி ஒரு இடம் இருக்கணும். நீங்கள் ஷெல்ஃப் அடித்தாலும் சரி, என்ன அடித்தாலும் சரி, அது டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் இருக்கணும். விளக்கேற்றுங்க. அதாவது தினமும் விளக்கேற்றுறது வேறு. இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. இது தோஷங்கள் போக்குவதற்கான ஒரு வழிபாடு. விளக்கேற்றிட்டு நீங்கள் அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அதை உடச்சி அந்த தண்ணியை முடிஞ்சால் பஞ்சபாத்திர உத்திரணியில் எடுத்துக்கோங்க, வைங்க. எல்லாமே இருக்கா ரெடியா? தேங்காய் உடைச்சாச்சா? வாழைப்பழம் இருக்கா? கால் கவுளி வெத்தலை இருக்கா? சாயப்பாக்கு வச்சிட்டிங்களா? சாயப்பாக்கோ கொட்டைப்பாக்கோ வச்சிட்டிங்களா? வச்சாச்சா? எல்லாம் ரெடி. இப்போ கரெக்டாக ஆறு மணிக்கு இதை ஆரம்பிக்கணும். நீங்கள் பூ இருக்கணும், உங்ககிட்ட பூ இருக்கணும். இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய பூஜை வந்து தொழிலில் ஏற்படக்கூடிய தோஷத்துக்கு கரெக்டாக நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஆஃபீஸ், உங்களுடைய அலுவலகம், உங்களுடைய ஹாஸ்பிட்டல், மெடிக்கல் ஷாப், எந்த மாதிரியான Business வேணாலும் இருக்கலாம். அந்த Businessல நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு இதுதான், தோஷங்களை போக்க. ஆறு மணிக்கு விளக்கேற்றுங்கள். விளக்கேற்றிட்டு அந்த தேங்காயை உடச்சி வச்சிட்டிங்க, பூக்கள் எடுத்துக்கோங்க கையில். நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் ஒன்றே ஒன்று தான். இந்த மந்திரம் தான் உங்கள் Business-ஐ அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு மந்திரம். ஓம் நமோ குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பதினெட்டு முறை உச்சரிக்கணும். நீங்கள் கைகளை கூப்பிக்கோங்க, இல்லை பூ போடுங்க. செல்ஃபோனை முதல்ல சைலண்டில் போடுங்க. ஒரு பத்து நிமிஷம், ஒரு அரை மணி நேரம், அவ்வளோதான். டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ், அரை மணி நேரத்துக்குள்ள பூஜை முடிஞ்சிடும். இது எடுத்து வைக்கிறதுக்கே ஆறு மணிக்கு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறீங்க, ஆறே கால் ஆறு இருபது ஆகும். ஸோ ஏழு மணி வரைக்கும் வச்சுக்கோங்களேன் கணக்கு. Business மாட்டுக்கு அப்படி நடந்துகிட்டே இருக்கட்டும். நீங்கள் Business ஓனர்ஸ், நீங்கள் வீட்டில் வச்சாலும் சரி, ஹோட்டல் Business பண்ணுறீங்க பரவாயில்ல, ஹோட்டலில் கூட நெகட்டிவ் பீப்புள் நிறையா வருவாங்கங்க. எப்படி வருவாங்க? எப்படி தோஷம் உண்டாகும்? தீட்டில் வரலாம், இறந்த தீட்டு, பிறப்பு தீட்டு, எத்தனையோ தீட்டுகள் இருக்குது. அதில் வந்து சாப்பிடுவாங்க. சில பேர் எண்ணங்களே கெட்ட எண்ணங்களாக இருக்கும், நெகட்டிவிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் வருவாங்க எல்லா இடத்துலையும். அப்போ அவங்கள நம்ம யாருன்னு பார்க்க முடியாது இல்லையா? அப்போ நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆறு மணிக்கு சாயங்காலம் ஆரம்பித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு மந்திரத்தை சொல்லி குபே ஓம் நமோ குபேராய நமகங்கிற மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லி பூக்களை போட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம், தேங்காய் வெத்தலை பாக்குப்பழம் வேறு, ஏதாவது ஒரு ஸ்வீட்ஸ், நீங்கள் ஹோட்டல் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு பாயாசம், ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு இதை வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி அங்கே இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு, எப்போ அந்த வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கீங்களா, அதுலேருந்து இரண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு வாழைப்பழம் வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச கஸ்டமர் யாராவது இருந்தாங்கன்னா கொடுங்க. எத்தனை வாழைப்பழம் வச்சுருக்கீங்க? பன்னெண்டு வாழைப்பழம்னா பன்னெண்டு பேருக்கு நீங்கள் டெஃபினட்டாக கொடுத்தாகணும். அதே மாதிரி உங்களுக்குன்னு பிடிச்சவங்க ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்களுக்கு பூஜை பண்ண தேங்காய் இருக்கு இல்லையா, மூணு கண்ணு வச்ச மூடி, அவங்கள கூப்பிட்டு இந்த தேங்காவை கொடுங்க. இதே மாதிரி எத்தனை வாரம் பண்ணணும்? வாரம் இல்லை, நீங்கள் எவ்வளோ நாள் அந்த பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவ்வளவு நாள் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். It's a long process. நாற்பத்தெட்டு நாள் பண்ணணும், ஐம்பது நாள் பண்ணணுங்கிறதுலாம் இல்லை. பூஜையானது இந்த நீங்கள் இத்தனை நாள் பண்ணணும்லாம் இல்லை. இந்த பூஜை நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் தவறாமல் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா உங்கள் கை பூஜைக்கு தான் போகணும். ஐயோ ஆறு டு ஏழு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இதை நீங்கள் செய்ய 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 ப்ரொலாங்காக செஞ்சுட்டே வாங்க, தோஷங்கள் விலகி உங்கள் Business கூட இம்ப்ரூவ் ஆகும், டெஃபினட்டாக இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா அங்கே மகாலட்சுமி கடாட்சம் வரும். ஓம் குபேராய நமகன்னு சொன்னேன் இல்லையா, அந்த குபேரன் உங்களுக்கு நிறைய பணத்தை கொண்டு வந்து கொடுப்பான். தோஷமும் விலகும், பணமும் கிடைக்கும். அப்போ எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும் உங்களோட வாழ்க்கை இல்லையா? அப்போ தோஷத்தையும் விலக்கியாச்சு, உங்களுக்கு Business இம்ப்ரூவ் ஆயாச்சு. இது எப்போ தெரியும்? நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு அதோட வேல்யூ புரிய ஆரம்பிக்கும். அப்போ நீங்களே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. என்ன தோணும் மனசு? ஐயா செஞ்சாகணும். தோஷம் வந்து உங்கள் Business டல்லாரத்துக்கு முன்னாடி அதை நீங்கள் வந்து பூஜை பண்ணி ஏற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது தானே. ஸோ உங்கள் Business இம்ப்ரூவ் ஆச்சுன்னா உங்களோட வாழ்க்கை ஸ்டைல் இம்ப்ரூவ் ஆகும், உங்களை நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்கள் பிழைக்கும். அப்போ உங்களுக்கு புண்ணியம் கூட வந்து சேரும். உண்மைதானே? அப்போ ஏன் நீங்கள் பண்ணக்கூடாது? சிம்பிள் பூஜை, தோஷங்களை போக்கக்கூடிய ஒரு சிறிய பூஜை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு வாரமும் ஆறு டு ஏழு இந்த பரிகாரத்தை பண்ணி நீங்கள் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக ஒசத்தி உங்கள் பிஸ்னஸை பல மடங்கு ஒசத்தி வாழ்வாங்கு வாழ வேணுமாய் எல்லாம் வல்ல இறைவனை என்றென்றும் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். அடியேன் கோவிந்த பட்டர். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். விஏ Business நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடான கோடி நன்றிகள்.